Hi C J, welcome back to C J Reaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து தக் லைஃப். விண்வெளி நாயகா.
விண்வெளி நாயகா.
நீங்க எல்லாரும் நினைக்கலாம், விண்வெளி நாயகான்னு பாட்டெல்லாம் பாடுறானே, அப்ப படம் வந்து உண்மையாவே சூப்பரா இருக்கும் போல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. முற்றிலும் தவறு. ஏன்னா வந்து படம் வந்து மொக்கையிலையும் மொக்க, சூற மொக்க.
खत्म, bye bye, tata, good bye, गया।
இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம். ரெண்டு மிகப்பெரிய கேங்ஸ்டர் கேங்கு, ஒன்று வந்து கமலஹாசன் அவருடைய கேங்கும், இன்னொன்று வந்து சேட்டு கேங்கும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காண்டி ஒரு இடத்த சூஸ் பண்ணி அதுல சமாதான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சேட்டு இருக்கார்ல, அவர் வந்து சமாதானம் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு வெளியே போகும்போது போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸ் வந்து கமல் கேங்கை ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. உடனே கமல் கேங் என்ன பண்ணிடுறாங்க, ஆஹா நம்மளை வந்து போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணிருச்சு, சுட போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஷூட் அவுட் பண்ணும் பொழுது பேப்பர் போடுற அப்பாவியான ஒரு தவற சுட்டுறாங்கங்க. அது வேற யாரும் இல்ல, நம்மளுடைய எஸ்டிஆர் இருக்கார்ல, அவருடைய அப்பா. இதை பார்த்த நம்மளுடைய கமலஹாசன், ஐயோ நம்மளால அந்த பேப்பர் போடுறவர் இறந்துட்டாரே, அவர் பையன் அழுதுட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சு அவரை தூக்கி வளர்க்க போறாரு. அப்ப எஸ்டிஆர் சொல்றாரு, நான் மட்டும் மிஸ் ஆகல, என்னோட என்னுடைய தங்கச்சியும் மிஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்றாருங்க. இதை பார்த்த நம்முடைய கமலஹாசன் ஆ ஆ அப்படின்னு பில்டப்லாம் பண்ணி, நான் வந்து உன் தங்கச்சியை கண்டிப்பா நான் வந்து கண்டுபிடிச்சு தருவேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாரு. இந்த சபதத்துல கமலஹாசன் அவர்கள் ஜெயிச்சாரா, தங்கச்சியை திருப்பி கண்டுபிடிச்சு கொடுத்தாரா, இல்ல இந்த கேங்ல வந்து சேர்ந்தாருல எஸ்டிஆர் அவரால நம்மளுடைய கமலஹாசன் கேங்குக்கும் கமலஹாசனுக்கும் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையே.
உள்ள இருந்து நான் பாத்துக்கிட்டு இருப்பேன், வெளியே அமரன் பாத்துக்குவான்.
இந்த படத்தோட கதையை நீங்க கேட்கும் போதே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இந்த கதை வந்து அகர பழசான கதைன்னு. சரி, கதை தான் அகர பழசான கதை, அதுல ஏதாவது ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சு படத்துல வேற ஏதாவது புதுமையான விஷயங்களை உள்ள புகுத்தி ஒரு இது மாதிரி காமிச்சா கூட மனசாரி போயிருங்க. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கலைங்க. அஞ்சான், விவேகம், ஏழாம் அறிவு, செக்கச்சவந்த வானம், இந்த நாலு படத்தோட கலவை தான் இந்த படம். இந்த அஞ்சான் விவேகம் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படம் சூற மொக்கையா இருக்கும் அப்படின்னு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த படத்துடைய பாசிட்டிவ் பாசிட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா கமல் சார் அவர்கள் தான். கமல் சார் அவர்களுடைய நடிப்பு உண்மையாவே மிரட்டலா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனா மணி சார் வந்து இவரை யூஸ் பண்ண தெரியாம யூஸ் பண்ணி இந்த படத்தை ஸ்பாயில் பண்ணிட்டாரு. பட் பரவாயில்ல, அவரோட நடிப்பு வந்து உண்மையா நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எஸ்டிஆர் அவர்களுடைய நடிப்பு, அவரை பத்தி நம்ம சொல்ல வேணும், அவரும் சூப்பரா நடிச்சிருந்தாரு, அவரை குறைய சொல்ல முடியாது. ஆனா மணி சாருக்கு எஸ்டிஆர் மேல என்ன காண்டுன்னு தெரியலங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இந்த படத்தை பார்த்து கடைசி சீன்ல உங்களுக்கு தெரியும், இவ்வளவு குண்டடி வாங்கின நம்மளுடைய கமலஹாசன் உயிர் பொழைச்சிடுறாரு. ஆனா ஒரே ஒரு குண்டு அடிப்பட்ட நம்மளுடைய சிலம்பரசன் வந்து அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். ஜெயிலில் ஒரு சீன் வருங்க. கெட்டவனோட மயனை வந்து நம்மளுடைய கமல் சார் அவர்கள் வந்து போட்டு தள்ளிடுவாப்புல. அதனால ஜெயிலில் அடைச்சிருவாங்க. ஜெயிலுக்குள்ள போனால் என்ன பண்ணுவாங்க, அந்த சிறைக்குள்ள போய் அடைச்சி வச்சிருவாங்க. விசிட்டருக்கு ஒரு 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 பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொடுப்பாங்க. அதுல போய் விசிட்டர்ஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். ஆனா நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய த்ரிஷா இருக்காங்கல்ல, அவர் வந்து அந்த அங்கே ஜெயிலோட சூப்பரன் ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரூம்ல வந்து நிக்கிறாங்க. தலைவர் வந்து உள்ள வர்றாப்புல. அங்கே சூப்பரன் வேலை பார்க்குற போலீஸ் வந்து வெளியே வர பார்த்துட்டு வெளியே எந்திரிச்சு போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் உள்ள ஜல்சா பண்ணிட்டு இருக்காங்க. ஏண்டா இது என்ன ஜெயிலா இல்ல பெட்ரூமா, இந்த அளவு பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
I am your only Adam.
அபிராமிங்கிறவ வந்து நம்மளுடைய கமலஹாசனுடைய உண்மையான ஒய்ஃபு, சரிங்களா? இப்போ வந்து ஜெயில் வாழ்க்கை முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போனா எங்க போவோம்? நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு தானே போவோம். ஆனா தலைவர் வந்து ஸ்ட்ரெயிட்டா த்ரிஷா வீட்டுக்கு போயிடுவாப்புல. மூணு நாள் த்ரிஷாவோட நல்லா இருந்துட்டு ஜாலியா சுத்தி பார்த்துட்டு நல்லா எல்லா வேலையும் பண்ணிட்டு அடுத்து மூணாவது நாள் கழிச்சு அபிராமியை பார்க்க வர்றாங்க. நீங்களே சொல்லுங்க, இப்படி ஒரு படம் எடுத்து வச்சிருந்தா இது நம்ம கேங்ஸ்டர் படம்னு சொல்லுவோமா இல்ல வேற படம்னு சொல்லுவோமா?
என்ன இது?
இன்டர்வல் பிளாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ அப்பா, அவரை வந்து மேல இருந்து மலையில இருந்து புடிச்சு தள்ளிடுவாங்க. புடிச்சு தள்ளினதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு பெரிய சம்பவமே இருக்கு. நம்மளுடைய விவேகம் விவேகம் படம் இருக்குல்ல, நம்ம பழி வாங்குறதுக்காண்டி மேல இருந்து புடிச்சு தள்ளணும்னா பழி வாங்குறதுக்காண்டி அஜித் அவர்கள் வந்து வருவாப்புல. அதே மாதிரி சீனுனா இந்த படத்துல இருக்கு. அதாவது செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும்ல, தலை விடுதலை விடுதலை பாருடா அப்படிங்கிற சாங் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சாங்ல அஜித் அவர்கள் என்ன செய்வாரோ அதே மாதிரிதான் இதுலயும் தலைவர் வந்து குண்டெல்லாம் எடுத்துட்டு கால் கட்டு போட்டுட்டு நடந்து வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளை கொன்னவனை பழி வாங்குற மாதிரியான கதைகள் தாங்க செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாம் போயிட்டு இருக்கும். இதை பார்த்துட்டு என்னடா சரி இந்த இந்த பழி வாங்குற சீனுங்கிறது நமக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சிருச்சு, ஓகே அது நான் ஒத்துக்கிறேன். அதை வந்து ஒரு புதுவிதமா ட்விஸ்ட் மாதிரி வச்சு பண்ணியிருந்தாலும் படம் நல்லா இருந்திருக்கும். ஆனா இது வந்து ஒரு நார்மலா அடுத்தடுத்து இதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அடுத்து வந்து முக்கியமான சீனு, ட்ரெய்லர்ல நீங்க பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய எஸ்டிஆர் அவர்கள் வந்து நான் தான் இனிமே ரங்கராய சக்திவேல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாப்புல. அந்த சீன் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து டெல்லியை வந்து இவர் கண்ட்ரோல் எடுத்துருவாரு. ஏன்னா வந்து தலைவன் வந்து செத்து போயிட்டாப்புல, யாரு கமலஹாசன் செத்து போயிட்டாரு, இவங்களுக்குள்ள பரவிடுது. பரவணுன்னா எஸ்டிஆர் வந்து இப்படி சொல்லிட்டாப்புல. சொன்னோன்னா டெல்லியை வந்து கண்ட்ரோல் எடுப்பாரு அப்படின்னு பார்த்தா டைரக்டா எஸ்டிஆர் என்ன பண்றாருன்னு தெரியுமா? டைரக்டா த்ரிஷா வீட்டுக்கு போயிட்டு த்ரிஷாவை கண்ட்ரோல் எடுக்கிறாரு.
என்ன வேணும் உனக்கு?
நீ தாண்டி வேணும்,
சரி, இந்த படத்துல காமெடியாவது இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு துளி கூட காமெடி கிடையாது. நீங்க காமெடி வேணும் அப்படின்னா ஆதித்யா டிவியை போய் பார்த்துக்குங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சம் காமெடி, வடிவேல் காமெடி போடுவாங்க, அதை பார்த்து ரசிச்சுங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
சரி, பாட்டாவது நல்லா இருக்கா அப்படின்னு போயாவது உட்காருவோம் அப்படின்னா ஏஆர் ரகுமான் மியூசிக்ல பாட்டாவது நல்லா இருக்குமானா அதுவும் இல்லை. சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா அப்படின்னு ஒரு பாட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையாவது நல்லா இருக்கான்னு பார்த்தா அதுவும் கேவலமா இருந்துச்சு. சரி, வேற ஒரு பாட்டு த்ரிஷா என்ன வேணும் உனக்கு அப்படின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. சரி, அதாவது நல்லா இருக்கான்னு பார்த்தா அதுவும் நல்லா இல்லை. சரி, அதுலயாவது ஏதாவது ஒரு இந்த மாதிரி த்ரிஷா அவர்கள் வந்து ஏதாவது இது சேட்டை பண்ணுவாங்க, காமிப்பாங்க அப்படின்னு நினைச்சா அதுவும் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிருச்சு.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
பிஜிஎம் நல்லா இருக்கான்னு பார்த்தா பிஜிஎம்மும் கேவலமா இருக்கு. பிஜிஎம் எல்லாம் பார்த்தீங்கன்னா டப்ப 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 டப்பா டிபி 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 இப்படிதான் போடுறாங்க. ஒரு இங்கிலீஷ் பாட்டை போட்டு விட்டுறாங்க. மிகப்பெரிய ஏமாற்றம், கமலுக்கு மிகப்பெரிய அடி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரிப்பா, இந்த படத்தை யாரு தான் பார்க்கலாம் யாரு தான் பார்க்க கூடாது அதையாவது சொல்லு அப்படின்னா, நீங்க நல்லா தூங்கணும் அப்படின்னா தேட்டருக்கு போய் தைரியமா பார்க்கலாம். இல்லை என்கிட்ட காசே இல்லைங்க, நான் வந்து சும்மா தான் இருக்கேன்னா இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல, ரெண்டு மூணு மாசம் கூட இல்லை, நான் அடுத்த மாசமே ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தா ஆகஸ்ட் பதினஞ்சுலாம் வருது இல்லை, வந்தா சன் டிவில போட போறாங்க இந்த படத்தை. தயவு செய்து டிவியில பார்த்தாலும் சரி, இல்லை தேட்டர்ல உங்க நீங்க நல்லா தூங்கணும் நான் போய் அங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னாலும் சரி, நீங்க அங்கே போய் பார்த்துக்குங்க. தேட்டருக்கு போனீங்கன்னா காசு தெண்டம், டிவியில பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு தெண்டம். ஓகே சிஜேஸ், இதான் என்னோட ரிவ்யூ. இந்த வீடியோத்தோட முடிச்சுக்கிறேன். பாய்.